வணக்கம் நண்பர்களே, இது Marai Mei சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்தியாவையே உலுக்கிக் கொண்டிருக்கும் இந்த வழக்கின் இரண்டாம் பாகத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். முதல் பாகத்தில் 1995 முதல் 2014 வரை தர்மஸ்தலா கோயிலில் பணியாற்றிய ஒரு தலித் முன்னாள் துப்புரவு தொழிலாளி பாலியல் வன்கொடுமை அறிகுறிகளுடன் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகளின் உடல்களை புதைக்க நிர்பந்திக்கப்பட்டதாக கூறியதையும், ஜூலை 19ஆம் தேதி 2025இல் SIT அமைக்கப்பட்டதையும் பார்த்தோம். இப்போது ஜூலை 28 முதல் அதிர்ச்சி தரும் முன்னேற்றங்களை ஒவ்வொரு நிகழ்வாக வரிசையாக பார்க்கப் போகிறோம். இந்த வழக்கு காவல்துறையின் மறைப்பு, ஊடக பாரபட்சம், நீதித்துறை சர்ச்சைகள், இன்னும் பல கேள்விகளுடன் பார்க்கப் போகிறோம். முதல் பாகம் பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு இதை பார்க்கவும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜூலை 28, 2025 SIT தனது முழு வேகத்துடன் விசாரணையை தொடங்கியது. விசில் புலோவர் டிஜிபி பிரணாப் மொகந்தி தலைமையிலான SITக்கு நேத்ராவதி ஸ்நானகட்டாவுக்கு அருகே 13 புதைக்குழி இடங்களை காட்டினார். 8 இடங்கள் காட்டில் இருந்தன. மற்ற 5 இடங்களில் ஒரு இடம், சைட் 13, பொது சாலைக்கு அருகில் இருந்தது. எல்லா இடங்களும் வீடியோ பதிவு செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டன. ஜூலை 29 அன்று சைட் 1இல் தோண்டுதல் தொடங்கியது. கைகளால் தோண்டியும் JCB இயந்திரம் கொண்டு 15 அடி அகலமும் 8 அடி ஆழமும் தோண்டியும் எலும்புகள் கிடைக்கவில்லை. ஜூலை 30ஆம் தேதி சைட் 2, 3, 4, 5 ஆகியவற்றில் தோண்டினர். ஆனால் மீண்டும் எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் விசில்ப்ளோவர் கூற்று மீது சந்தேகம் எழுந்தது. ஜூலை 31 அன்று ஒரு முக்கிய திருப்புமுனையாக சைட் 6இல் 3 அடி ஆழத்தில் எலும்பு துண்டுகள் கிடைத்தன. ஆரம்ப அறிக்கை இவை ஆணின் எலும்புகள் என்று கூறினாலும் மணிப்பாலில் உள்ள FSL-இல் பரிசோதனை நடக்கிறது. இந்நிலையில் ஆகஸ்ட் 1 அன்று மீடியாக்கள் மேல் இருந்த ஜேக தடையை கோர்ட் நீக்க உத்தரவிட்டது. ஜூலை 18, 2025 அன்று நீதிபதி விஜய் குமார் ராய் தர்மஸ்தலா கோயில் தர்மாதிகாரி வீரேந்திர ஹெக்டேவின் சகோதரர் ஹர்ஷேந்திர குமார் தாக்கல் செய்த அவதூறு வழக்கில் 8842 இணைப்புகளை தடை செய்தது குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினம் சைட் 7 மற்றும் 8 ஆகியவற்றில் தோண்டியபோது எதுவும் கிடைக்கவில்லை.
பின்னர் சைட் 9, 10, 11இலும் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் ஸ்நானகட்டாவுக்கு அருகே சைட் 14 என்று புதிய ஒரு இடத்தை அடையாளம் காண்பித்தார். அங்கு தோண்டும் போது மண்டை ஓடு, ஒரு 114 எலும்புகள் மற்றும் ஒரு சிவப்பு சேலை கிடைத்தன. ஆரம்ப அறிக்கைகள் இவை ஒரு ஆணின் எலும்புகள் என்றும் சேலையால் கழுத்து நெரிக்கப்பட்டதாகவும் கூறுகின்றன. ஆகஸ்ட் 4 அன்று ஆர்டிஐ ஆர்வலர் ஜெயந்த் 15 ஆண்டுகளுக்கு முன் ஒரு 13-15 வயது சிறுமியின் உடல் சட்டவிரோதமாக புதைக்கப்பட்டதாக புகார் அளித்தார். பிரேத பரிசோதனை இல்லாமல், எஃப்ஐஆர் இல்லாமல் உடல் புதைக்கப்பட்டது என்று கூறி இடத்தை காட்டுவதாக உறுதியளித்தார். எஸ்ஐடி இதை விசாரிக்கிறது. ஆகஸ்ட் 6, 2025 தர்மஸ்தலாவில் வன்முறை வெடித்தது. தர்மஸ்தலா பங்களா சாலையில் குட்லா ராம்பேஜ் இன் அஜய் அஞ்சன், யுனைடெட் மீடியாவின் அபிஷேக் மற்றும் சஞ்சாரி ஸ்டுடியோவின் சந்தோஷ் ஆகிய யூடியூபர்கள் பிக் பாஸ் கன்னடா போட்டியாளர் ராஜத் கிஷனை பேட்டி காணும்போது 50 முதல் 100 பேர் கொண்ட கும்பலால் தாக்கப்பட்டனர். கோயிலையும் வீரேந்திர ஹெக்டேவையும் ஹர்ஷேந்திர குமாரையும் அவதூறு செய்ததாக குற்றம் சாட்டி கேமராக்கள் உடைக்கப்பட்டு மெமரி கார்டுகள் திருடப்பட்டன. அஜய்க்கு தலைக்காயம் ஏற்பட்டு மூவரும் உஜிரே பெனகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் கோயில் ஆதரவாளர்கள் சௌஜன்யாவின் மாமா விட்டல் கவுடாவின் காரில் உள்ள அவரது புகைப்படத்தை சேதப்படுத்தினர். கலவரமும் கல்வீச்சும் நடந்ததால் காவல்துறை இருமுறை தடியடி நடத்தியது. இரு குழுக்களும் தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோயில் ஆதரவாளர்கள் யூடியூபர்கள் அவதூறு செய்வதாக குற்றம் சாட்டினர். ஆகஸ்ட் 7 அன்று தோண்டுதல் நடக்கவில்லை. எஸ்ஐடி வழக்கு விவரங்களை பதிவு செய்தது. விசில்புளோவர் மங்களூர் காவல் நிலையத்திற்கு வந்து மாலையில் புறப்பட்டார். ஆகஸ்ட் 6 மோதல்களுக்கு மொத்தம் 7 எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டன. சோமநாத் சபால்யா என்பவரது கைதும் நடந்தது. அனன்யா பட்டின் தாயார் சுஜாதா பட்டின் வழக்கறிஞர் மஞ்சுநாத் TV9 Kannada, Public TV, Suvarna News, Republic Kannada ஆகியவை கோயிலுக்கு ஆதரவாக பாரபட்சமாக செய்தி வெளியிடுவதாக குற்றம் சாட்டினார். இவை விசில்புலோவரையும் பாதிக்கப்பட்டவர்களையும் இழிவுபடுத்துவதாகவும் கூறினார். பெல்தங்கடி காவல்துறை 2000 முதல் 2015 வரையிலான அன்நேச்சுரல் டெத் ரெஜிஸ்டர் UDR பதிவுகள், மாயமானவர்கள் புகார்கள், பிரேத பரிசோதனை அறிக்கைகள் மற்றும் அடையாள புகைப்படங்களை வழக்கமான நிர்வாக உத்தரவுகளின் கீழ் அழித்ததாக ஒப்புக்கொண்டது. இந்த காலகட்டம் விசில்புளோவரின் 1998 முதல் 2014 வரையிலான குற்றச்சாட்டுகளுடன் ஒத்துப்போகிறது.
இந்த ஆவணங்கள் குற்ற விசாரணைக்கு முக்கியமானவை. டிஜிட்டல் யுகத்தில் இவை ஏன் பாதுகாக்கப்படாமல் அழிக்கப்பட்டன? இது தற்செயலா அல்லது மறைக்கும் நடவடிக்கைகளா? ஆகஸ்ட் 8 அன்று எஸ்ஐடி விசில்புலோவருடன் தர்மஸ்தலாவின் போலார்காட்டில் புதிய புதைக்குழி இடங்களை அடையாளம் கண்டது. கலேரி பெட்ரோல் பங்குக்கு அருகே ஓரிடம் 2010 அன்று ஒரு பள்ளி மாணவியின் உடலை புதைத்ததாக விசில்புலோவர் கூறிய இடமாகும். எஸ்ஐடியின் ஜிதேந்திர குமார் தாமா, உதவியாளர் ஸ்டெல்லா வர்காஸ் மற்றும் 20 தொழிலாளர்கள் இந்த தேடுதலில் இருந்தனர். முக்கியமாக எஸ்ஐடிக்கு இப்போது காவல் நிலைய அதிகாரம் உள்ளது. இதனால் தர்மஸ்தலா காவல்துறை இல்லாமல் நேரடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியும். உயர் நீதிமன்றம் கொடுத்த ஜேக் ஆர்டர் தடைக்கு எதிரான மேல்முறையீடு வழக்கில் ஆகஸ்ட் 8 அன்று உச்ச நீதிமன்றம் ஹர்ஷேந்திர குமாரின் ஊடக அறிக்கைகளை தடை செய்யும் கோரிக்கையை நிராகரித்தது. பத்திரிகை சுதந்திரத்திற்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. இது மீடியாக்களின் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. தர்மஸ்தலா வழக்கில் எஸ்ஐடி இன்னும் கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார் ஜிபிஆர் பயன்படுத்தவில்லை. நேத்ராவதி ஆற்றங்கரையில் ஈரமான மண்ணால் ஜிபிஆர் சிக்னல்கள் பலவீனமடையும் என்றும் இதனால் தெளிவான டீடைல்ஸ் கிடைப்பதில் சிரமம் என்று கூறப்படுகிறது. மேலும் ஜிபிஆர் கருவி பெங்களூரு மற்றும் டெல்லியில் இருந்து கிடைப்பதில் தாமதமாகிறது மற்றும் இதற்கு ஒரு நாள் 2 லட்சம் செலவு ஆகும். இருந்தாலும் ஜிபிஆர் கருவி வந்ததும் பயன்படுத்தப்படும் என எஸ்ஐடி தரப்பில் கூறுகிறார்கள். சௌஜன்யா, அனன்யா, பத்மலதா இன்னும் பல குடும்பங்கள் நீதிக்காக காத்திருக்கின்றன. நண்பர்களே, இந்த வழக்கில் உண்மை வெளிவருமா? நீதி கிடைக்குமா? இந்த வழக்கு கர்நாடகத்திற்கு மட்டுமல்ல, முழு இந்திய அமைப்புக்கும் ஒரு சோதனை. எஸ்ஐடி உண்மையை கண்டறியுமா? விசில் புலோவரின் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுமா? காவல்துறை பொறுப்பேற்குமா? அல்லது இந்த வழக்கும் நிர்வாக உத்தரவுகளால் மறைக்கப்படுமா? 2000 முதல் 2015 ஆவணங்கள் அழிக்கப்பட்டது தற்செயலா, மறைப்பு நடவடிக்கையா? ஹெக்டே குடும்பத்தின் செல்வாக்கு நீதியை தடுக்குமா? ஆகஸ்ட் 6 அன்று யூடியூபர்கள் மீதான தாக்குதலுக்கு ஹெக்டே குடும்பம்தான் காரணமா? ஏன் 13ஆம் இடம் இன்னும் தோண்டப்படாமல் இருக்கிறது? ஃபொரன்சிக் ரிப்போர்ட் ஏதாவது மர்மங்களை உடைக்குமா? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் காலம்தான் பதில் சொல்லும்.
தர்மஸ்தலா சீரியஸில் அடுத்த காணொளியில் சௌஜன்யாவின் மரண வழக்கை பற்றி தெளிவாக பேசுவோம். அதுவரை இணைந்திருங்கள் Marai Meiயுடன். இந்த video உங்களுக்கு பயன்பட்டது என்று கருதினால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களை காமெண்டில் பதிவு.